வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். வங்காள விரிகுடாவில் உருவாகிய காற்றழுத்த தாழ்வு நிலையின் தற்போதைய நிலை. தொடரும் சீரற்ற வானிலை, உலங்கு வானூர்திகளுடன் களமிறங்கிய விமானப்படை. அமைச்சரவை வழங்கியுள்ள அனுமதி. யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் வீதிக்கு குறுக்கே விழுந்த பாரிய மரம். வடக்கில் தொடரும் சீரற்ற வானிலை, முன்னெடுக்கப்பட்டுள்ள அவசர கூட்டம். மின் தடை தொடர்பில் மின்சார சபையின் முக்கிய அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். வங்காள விரிகுடாவில் கடந்த 23ஆம் திகதி உருவாகிய காற்றழுத்த தாழ்வு நிலை தற்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக களுவாஞ்சிக்குடியில் இருந்து கிழக்காக மிகச்சரியாக 126 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளதாக யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் தலைவர் நாகமுத்து பிரதீப் ராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த காற்றழுத்தம் நாளை காலை புயலாக மாற்றம் பெறும். இந்த காற்றழுத்தம் புயலாக மாற்றம் பெறும். இது தற்போது மணிக்கு 8 கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கு நோக்கி நகர்ந்து வருகிறது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் மாகாணத்தின் பல பகுதிகளுக்கும் தற்போது கிடைக்கும் கனமழை 30ஆம் திகதி வரை தொடரும் வாய்ப்புள்ளது. அம்பாறை மாவட்டத்திற்கு இன்று முதல் மழை படிப்படியாக குறைவடையும். வடக்கு மாகாணத்தின் பல பகுதிகளுக்கும் தற்போது கிடைக்கும் மிக கனமழை தொடரும். வடக்கு மாகாணத்தின் முந்தையன்கட்டு, வவுனிக்குளம் உட்பட மிகப்பெரிய குளங்கள் அனைத்தும் வான்பாய தொடங்கியுள்ளன. இரணைமடுவின் வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளன. கிழக்கு மாகாணத்திலும் உன்னிச்சை உட்பட பெரிய குளங்கள் வான்பாய தொடங்கியுள்ளன. முந்தனி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தொடர்ச்சியாக மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா மாவட்டங்களுக்கு இன்று பிற்பகல் வரை தொடர்ச்சியாக மிக கனமழை கிடைக்கும். அன்புக்குரிய மக்களே, புயல் எதிர்பார்த்த வேகத்தில் நகரவில்லை. அதனால் கனமழையும் நீடிக்கும். மிக கனமழை கிடைத்துள்ளது. தொடர்ந்தும் மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. புயலின் நகரும் வேகம் மிகவும் மந்தமாக காணப்படுகிறது. அநேகமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் அனைத்து குளங்களும் வான்பாய தொடங்கியுள்ளன. கடல் அலைகளின் உயரம் அதிகரித்து உள்ளது. பல பிரதேசங்களில் வெள்ள நீர் கடலுக்கு செல்ல முடியாதவாறு கடல் மட்டம் உயர்வாக உள்ளது. மேற்குறிப்பிட்ட காரணிகள் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் வெள்ள அனர்த்தத்துக்கான வாய்ப்புகளை அதிகரித்துள்ளன. எனவே அன்பிற்குரிய வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண உறவுகளே, தொடர்ச்சியாக அனர்த்தம் தொடர்பான எச்சரிக்கைகளை கருத்தில் கொண்டு அரச அதிகாரிகளின் அறிவுறுத்தல்களின்படி செயற்பட்டு பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்வோம் என குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் சீரற்ற வானிலை காரணமாக அவசர காலங்களில் மக்களை மீட்க 6 உலங்கு வானூர்திகள் தயார் நிலையில் உள்ளதாக விமானப்படை ஊடக பணிப்பாளர் குரூப் கேப்டன் எரந்த கிகனகே தெரிவித்துள்ளார். ரத்மலான, ஹிங்குரகொட, பலாலி, வீரவில, அம்பாறை, அனுராதபுரம் விமானப்படை தளங்களில் உலங்கு வானூர்திகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்டவர்களை மீட்பதற்காக விசேட பயிற்சி பெற்ற விமானப்படை படைப்பிரிவின் அதிரடிப்படையினர் தயார்படுத்தப்பட்டுள்ளதாகவும் விமானப்படை ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் விமானப்படையின் கண்காணிப்பு விமானங்கள் அனர்த்த நிலைமைகள் தொடர்பில் தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் எரந்த கிகனகே மேலும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டரிசி இறக்குமதிக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இந்த தீர்மானம் உள்நாட்டு சந்தையில் நாட்டரிசி பற்றாக்குறை காணப்படுவதனால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய அவித நாட்டரிசி வகைக்கு ஒத்தான அரிசி வகையை இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை 70,000 மெட்ரிக் டன் நாட்டரிசியை உடனடியாக இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் திருநெல்வேலி சந்தியிலிருந்து கோண்டாவில் செல்லும் பாதையில் வீதியோரத்தில் நின்ற மலை வேம்பு மரம் வேரோடு சரிந்து வீழ்ந்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழை காரணமாக நேற்று இந்த மரம் வேரோடு சரிந்துள்ளது. இதனால் குறித்த பாதையினூடான பயணத்தை செய்யும் மக்கள் மிகவும் அசௌகரியங்களை எதிர்நோக்கினர். பின்னர் ஊர் மக்கள் ஒன்றிணைந்து அந்த மரத்தினை வெட்டி அகற்றியதன் பின்னர் போக்குவரத்து சீராகியது. இதேவேளை சீரற்ற காலநிலை காரணமாக யாழ்ப்பாணம் கல்வி வலயத்தில் உள்ள 2 பாடசாலைகளை தற்காலிகமாக மூடுமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் யாழ்ப்பாணம் கல்வி வலயத்தில் அமைந்துள்ள யாழ்ப்பாணம் ஒஸ்மானியா கல்லூரி மற்றும் யாழ்ப்பாணம் கதீஜா மகா வித்தியாலயம் ஆகிய பாடசாலைகளின் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் பாதுகாப்பு கருதி இன்றும் நாளையும் தற்காலிகமாக பாடசாலையை மூடுமாறு அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் யாழ் வலய கல்வி பணிப்பாளரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் ஏற்பட்டுள்ள இடர் நிலைமை தொடர்பில் ஆராயும் அவசர கூட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த கூட்டமானது நேற்று வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் தலைமையில் அவரது செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் தலைமையில் மன்னார் மற்றும் யாழ்ப்பாண மாவட்டங்களில் இடர் நிலைமை தொடர்பில் ஆராயும் கூட்டம் இன்று நடைபெறவுள்ளதாக மாவட்ட செயலர்களால் ஆளுநருக்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. வடக்கு மாகாணத்தில் இதுவரை கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் எந்தவொரு பரீட்சார்த்தியும் பாதிக்கப்படவில்லை எனவும் பரீட்சார்த்திகளுக்கு தேவையான வாகன வசதிகள் ஒவ்வொரு மாவட்ட செயலகத்தாலும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு வடக்கு மாகாணத்தில் உள்ள முஸ்லிம் பாடசாலைகளை மூடுவது தொடர்பான தீர்மானங்களை வலய கல்வி பணிப்பாளர்களுடன் தொடர்பு கொண்டு மாவட்ட செயலர் மூலம் எடுக்குமாறும் ஆளுநர் அறிவித்தல் வழங்கியுள்ளார்.
நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக மின்சார விநியோக தடை ஏற்படுமாயின் அது தொடர்பில் உடனடியாக அறிவிக்குமாறு இலங்கை மின்சார சபை பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் தொடர்ச்சியாக பெய்து வரும் அடைமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் ஏனைய அனர்த்தங்களால் மக்களின் இயல்பு நிலை பாதிக்கப்பட்டுள்ளது. மின்சார விநியோக தடை ஏற்படும் நிலையில் அது தொடர்பில் அறிவிப்பதற்கான முறையினையும் இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. அதன்படி CEB care எனும் செயலி ஊடாக அல்லது இலங்கை மின்சார சபையின் உத்தியோகபூர்வ இணையதளத்திற்குள் பிரவேசிப்பதன் மூலம் அல்லது 1987 எனும் துரித இலக்கத்திற்கு குறுஞ்செய்தி அனுப்புவதன் மூலம் அறிவிக்க முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. வாரத்தில் 7 நாட்களும் 24 மணி நேரமும் சேவையினை பெற்றுக்கொள்ள முடியும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை வடக்கு கிழக்கில் தீவிர காற்றழுத்த தாழ்வு நிலை தாழ்வு மண்டலமாக மாறி புயலுக்கு முந்தைய நிலையில் உள்ளதாகவும் அடுத்த கட்டமாக அது ஒரு புயலாக மாறும் எனவும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் தலைவர் மற்றும் சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீப் ராஜா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வங்காள விரிகுடாவில் உருவாகிய காற்றழுத்த தாழ்வு நிலையின் தற்போதைய நிலை. தொடரும் சீரற்ற வானிலை, உலங்கு வானூர்திகளுடன் களமிறங்கிய விமானப்படை. அமைச்சரவை வழங்கியுள்ள அனுமதி. யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் வீதிக்கு குறுக்கே விழுந்த பாரிய மரம். வடக்கில் தொடரும் சீரற்ற வானிலை, முன்னெடுக்கப்பட்டுள்ள அவசர கூட்டம். மின் தடை தொடர்பில் மின்சார சபையின் முக்கிய அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.